Good morning, good morning, good morning, good morning. உனக்கு சேர் தினம் தினம் சேரா? ஆ, சேர் கஸ்டமருக்கு போட்டால் நீ வந்து தூங்கிட்டு என்ன பண்ணிகிட்ருக்க தினமும்? ஓய், குட் மார்னிங். ஓய் குட்டி, ஓய் ஓய், பிச்சி வேணுமா? பிச்சி எஞ்சி வா, பால் பிச்சி. உன் மாமியார் வீட்டுக்கு போ. உன் மாமியார் உன்னை கூப்பிட்டாங்களே நேற்று, வா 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 வான்னு. ஓய் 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 ஓய், எங்கே போகிற எங்கே போகிற? சரி வெளில போ, வெளில போ. கேட்டை விட்டு தாண்ட மாட்டா, படி தாண்டா பட்டினி இவ தான். எங்கே வெளில போனால் உள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியே போக மாட்டான். ஓய் வெளில போடி. இந்த கேட் வரையும் வருவா. நாங்களாக பிஸ்கெட்டை வச்சு வெளியில் அனுப்பணும். பிஸ்கெட் சாப்பிட்டு இந்த வழியாக வந்துடுவா. ஓய், உங்கள் மாமியார் கூப்பிட்றாங்க பார், நான் அட்ரஸ் கொடுத்து அனுப்புகிறேன், போ போ போடா. ம், அவ்வளோதான், வெளில போடா. நான் கோலம் போடுற அழகை ரசிக்க போகிறோம், ரசிக்க போகிறா இவ பொம்பளை. இதுக்கு மேலே போக மாட்டேன்றிய, போயேன். அவ்வளோதான், உள்ளே போயிடுவார். ஏய் கோலம் போடணுண்டா, போடா. நீ இன்னைக்கு ரொம்ப அமக்கலம் பண்ணுற, நல்லா இல்லை. நீ இப்படி இருந்தால் நான் எப்படி கோலம் போடுறது? வர வர உன்னை சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கோலம் போடணும். நான் கோலம் போட நீ ரசிக்க. இதை பார், கது சாத்துறேன். சாத்தா ஓ, வெளில போய. ம், ம். போ, வெளில போ, வெளில போயேன்டி. ஓய், போயேன், போ. படுத்துப்பார். நல்லா வேலை செய்கிறதா டேய்? ஆ.